Welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி பச்சை வாழைப்பழம் ஜூஸ் போட்டுடலாங்க. அது தோல் உரித்து வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு வாழைப்பழத்தையும் கட் பண்ணிட்டுங்க. நான் முந்திரி பருப்பு ஒரு 7 எடுத்து வச்சுருக்கேங்க. பாதாம் ஒரு 5, நாட்டு சக்கரை ஒரு 2 ஸ்பூனுங்க. வாழைப்பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட ஜாரில் தேனும் ஒரு ஸ்பூன் அதில் கலந்துக்கலாங்க. இதோட ஆட் பண்ணிட்டுங்க வாட்ரு ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. அரைச்சிடலாங்களா? வாழைப்பழ ஜூஸ் வந்துங்க உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. மோஷனெல்லாம் ரொம்ப டைட்டாக போகிறவங்களுக்கு ஃப்ரீயாக போகும். வைட்டமின் நிறையா இருக்கும். ஜூஸ் வந்துங்க டெய்லியுமே ஒன்று எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. இப்போ மிஷின் மாதிரி நம்ம ஓடிட்டுருக்கோம் இல்லைங்களா? நம்மளுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த்து வேணும் இல்லைங்களா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஸ்ட்ரென்த் இல்லை, வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஸ்ட்ரென்த் இல்லை. நல்ல பழ வகைகள் அதிகமாக சேர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. கரெக்டாக பாருங்கள், அந்த டம்ளர் 2 டம்ளரு சில்வர் டம்ளரில் 2 டம்ளர் இது பிடிக்குங்க. எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துர்லாங்களா? குடிச்சிட்டே இருக்கணும் போல் இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.